கத்திரிக்காய் செடியெல்லாம் பூ எடுத்துருக்குதுங்க. அருமையாக பூ எடுத்துருக்கு. நீ காய் இறங்கும் பிஞ்சு. இப்போ இதெல்லாம் பூ காய் இறங்கிடுச்சிட்ருக்கு. அது மாதிரி அங்கே பாருங்கள், ப்ரக்கோலி கத்திரிக்காய் செடிக்கு நடுவில் நிற்கிது. அது இன்னும் மோர் தேமோர் கரைசல் அடித்து விடணும். ஒரு 4-5 செடி நிற்கிது. மஞ்சள்லாம் பாருங்கள், கழட்டி விட்டுருக்கிற அந்த வலையெல்லாம் நல்லா போய் பிச்சுக்கிட்டு நிற்கிது. இதெல்லாம் எடுக்கணும். இது பாருங்கள், அத்தி இப்போ பூ வச்சிருக்கு, மொக்கு வச்சிருக்கு. பிஞ்சு பூ வைக்காத அத்தி பூக்காது, பிஞ்சு இறங்கியிருக்கு பாருங்கள். இந்த வலையெல்லாம் மேலே வலையெல்லாம் கழட்டி விட்டுட்டேன், அதனால் இப்படி இருக்கு. இது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. நீ என்ன கத்திரிக்காய் விதை போட்டுன்னு ஞாபகம் இல்லை, நாற்று வந்தோன்னே எடுத்து நட்டி விட்டுட்டேன். ஆனால் இது வந்து பச்சை கலரில் இருக்குது தண்டு. இது பாருங்கள், நல்லா ஒயலட்டில் இருக்குது. பூ கூட அப்படி தான் இருக்குது பாருங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்கும். தண்டு ஒயலட்டாக இருக்க பாருங்க, அந்த கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். காய்ச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். ஒவ்வொரு இலையும் நான் கொஞ்சம் கீழே இருக்கிற இலையெல்லாம் ஒடிச்சுட்டுட்டேன். நல்லா பெருசாக இருந்துச்சு பாருங்க. இதெல்லாம் தண்டுக்கே போயிட்டு இருந்தால் அப்புறம் காய் இறங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு இலை வேணும். கத்திரிக்காய் செடியில் இது வரைக்கும் ஒரு பூச்சி தொந்தரவு இல்லைங்க. இவ்வளோ பெருசு மொக்கு எடுத்து பூ வச்சிருச்சு. நான் இன்னும் ஒன்றுமே தெளிக்கலை, இனிமே தான் இது தெளிக்கணும், மோர் தெளித்து விடணுங்க. ஆனால் இப்போயே பூ இறங்கி நல்லா சூப்பர் விதை, அதனால் அருமையாக பூ எடுத்துருச்சு பாருங்க.
தரமான விதையாக இருந்தால் அது பாட்டுக்கு வந்துடுங்க. இனி வந்து பூச்சி வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுங்களா? கொஞ்சம் கத்தாழையும் அந்த என்னது பிரண்டையும் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. அந்த தண்ணி எடுத்து தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி அதை பூரா ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். அப்போ தான் பூச்சி வராது. நிறைய கத்திரிக்காய் செடிக்கு பூச்சி வரும் பாருங்க. இனி வந்து பூச்சி வரும்போது, இது வரைக்கும் வரல, வந்தால் நான் ஒரு மருந்து தயாரித்து வச்சுருக்கேன். அது என்ன, 7 நாள் பிரண்டையும் சம அளவு எடுத்து கத்தாழையும் ஊற வச்சு வச்சுருக்கிறேனுங்க. கத்தாழை குளிர்ச்சியாக இருக்கும், செடி வாடாது, நல்லா தழுத்து வரும். பிரண்டை வந்துட்டு இந்த பூச்சிகளுக்கெல்லாம் நல்லா அரிப்பு ஓடி போயிடும், நிற்காது. அந்த ஒரு மாதிரி நமைச்சலாக இருக்கும் பூச்சிக்கு, அதனால் பூச்சி வராதுங்க. அந்த ரெண்டையும் ஊற வச்சு வச்சுருக்கேன், அடித்து விடணும். இலைக்கரைசலில் தான் பாருங்க. இங்கே பூரா மஞ்சள் எப்படி கிடக்குதுங்க எல்லாம். எல்லாம் குட்டானா இருக்குது. இதெல்லாம் விரலி மஞ்சள், அதுவும் விரலி மஞ்சள். பாருங்கள், இந்த செடியெல்லாம் அப்படியே வாடிட்டு வருது. மஞ்சள்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிடணுங்க. இது வந்து லக்டான் மஞ்சள், இந்த ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கு. இந்த வாரத்தில் அறுவடை பண்ணிடுவேன். விரலி மஞ்சள் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் பொங்கலுக்கு வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த வாரம் அறுவடை பண்ணலான்ட்டு இருக்கேன். இங்கே பாருங்க மாதுளை.